ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். எந்த நாடுகள் யார் பக்கம் நிற்கிறது? இந்தியாவின் நிலைப்பாடு என்ன? மத்திய கிழக்குல ஈரான் இஸ்ரேல் நாடுகள் நேருக்கு நேராக மோதிக்கொள்ள தொடங்கி இருக்குது. ஹமாஸ் இஸ்ரேல் மோதலாக தொடங்கிய இந்த போர் லெபனான், ஏமன், ஈரான் என பரவி இருக்கு. ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய ஏவுகணை தாக்குதல் போரை கண்முன் கொண்டு வந்து நிறுத்தியது. இந்த தாக்குதல்ல பல ஏவுகணைகளை இஸ்ரேல் முறியடித்து விட்டதாக கூறியது. ஏனோ பழிவாங்கு நடவடிக்கையை மேற்கொள்ளும் என தெரிவிக்கிறது. இஸ்ரேல் பழிவாங்கு நடவடிக்கை மேற்கொள்ளும் பட்சத்தில் மீண்டும் இஸ்ரேல் உள்கட்டமைப்புல பெரிய அளவிலான தாக்குதல்களை மேற்கொள்ளும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது ஈரான். இந்த தாக்குதல் எப்போது வேண்டுமானாலும் பெரும் போரா விரிவடையும் சாத்தியங்கள் நிறைய இருக்கு. முக்கியமா அமெரிக்கா காசா மீதான படையெடுப்பு முதலே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவளித்து பில்லியன் கணக்கில் நிதியுதவியும் வழங்கி வருவதை நாம் அறிவோம். ஈரானோட இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறியதுடன் உலக நாடுகள் ஈரானுக்கு எதிராக குரல் எழுப்பவும் அறிவுறுத்தியது அமெரிக்கா. முக்கியமா இங்கிலாந்து. ஈரான் மேற்காசிய பகுதியில நீண்ட காலமா அச்சுறுத்தி வருவதாகவும் இஸ்ரேலுக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் உரிமை இருப்பதாகவும் பேசியிருக்கிறாரு இங்கிலாந்து பிரதமர் கெய்ர். மேற்காசியாவில் அமைதி நிலவ வேண்டும் என என்ற கருத்தை இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டிலிருந்து பேசி வருது இங்கிலாந்து. பிரான்ஸ் ஈரானின் அச்சுறுத்தலிருந்து இஸ்ரேலை காப்பதற்காக மேற்காசியாவுக்கு படைகளை அனுப்பி வருது பிரான்ஸ். அதே வேளையில லெபனானுக்கு ஆதரவா அமைதி பேச்சுவார்த்தை நடத்த ராஜதந்திர நடவடிக்கையும் மேற்கொள்வதாகவும் கூறுது. இஸ்ரேலின் தாக்குதலை ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹவுதி என அமைப்புகள் மீது நடைபெறுவதாக கூறியிருந்தாலும் பாதிக்கப்படுவதில் கணிசமானோர் சாமானிய மக்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் கருத்துக்கு உட்பட்டு தீவிரவாதத்துக்கு எதிரான இஸ்ரேலின் பாதுகாப்பை முன்னிலைப்படுத்தும் நிலைப்பாட்டில் இருக்கிறது பிரான்ஸ். அடுத்து ஜப்பான். ஜப்பானுடைய புதிய பிரதமர் ஷிகரு ஈரானின் தாக்குதல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறியிருக்காரு. அத்துடன் போரின் தீவிரத்தை தணிக்க அமெரிக்க நடவடிக்கைகளுக்கு உதவி செய்வதாகவும் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க நிலைப்பாட்டையே தொடர்ந்து ஜப்பான். ஜெர்மனி ஜெர்மனி ஈரான் தாக்குதலை கடுமையாக கண்டிருக்கிறது. மத்திய கிழக்குல தீவிரமான போர் எழுவதற்கான அச்சுறுத்தலையும் சுட்டிக்காட்டியிருக்கிறது. ஆஸ்திரேலியா ஈரானின் தாக்குதலை கண்டித்த ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் இஸ்ரேல் குடிமக்களுக்கு பெருமளவு பாதிப்பு இல்லாம காத்ததற்காக அமெரிக்காவை பாராட்டிருக்கிறார். துருக்கி துருக்கி அதிபர் ரசப் இஸ்ரேல் லெபனான் மேற்கொண்ட இந்த ஆபரேஷனை வன்மையாக கண்டிச்சிருக்காரு. ஆரம்பம் முதலே இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகளை ஐநா தலையிட்டு நிறுத்த வேண்டும் என குரல் எழுப்பி வராரு. வாக்குறுதியாக்கப்பட்ட நிலத்தின் மயக்கத்தோடும் முற்றிலும் மதவெறியோடும் செயல்படும் இஸ்ரேலின் தலைமை லெபனான் பாலஸ்தீனத்துக்கு பிறகு தமது நிலத்தை குறிவைக்க என வெளிப்படையாக சொல்கிறேன் என பேசியிருந்தார். அத்துடன் தன்னைத்தானே பெரிய ஆளுமையா நினைத்துக் கொண்ட ஹிட்லர் எப்படி நிறுத்தப்பட்டாரோ அதே போல நெதன்யாகுவும் நிறுத்தப்படுவார் என பேசியிருக்காரு. ரஷ்யா ரஷ்யாவும் ஈரானும் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கூட்டுறவுல இருக்குது. குறிப்பா மேற்கு நாடுகளுக்கு எதிரான நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கு. ஈரானுக்கு ரஷ்யா ஆதரவளிப்பதில் கேள்விகளுக்கு இடமில்லை. ரஷ்ய பிரதமர் மிகல் ஈரான் தலைநகர் தெஹ்ரானுக்கு பயணம் மேற்கொண்ட பின்னர் தான் ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்த தொடங்கியது குறிப்பிடத்தக்கது. மேலும் மேற்காசியாவில் அமெரிக்க நடவடிக்கைகள் தோல்வி அடைந்திருக்கிறது என்றும் விமர்சிக்குது ரஷ்யா. லெபனான் இஸ்ரேல் காசா மீதான படையெடுப்பின் போது ஹமாஸ் அமைப்பு தெற்கு லெபனானிலிருந்து தாக்குதல் நடத்த உதவியது ஹிஸ்புல்லா அமைப்பு. ஏற்கனவே israel ஹிஸ்புல்லா இடையே இருந்த பகை தாக்குதலாக வளர்ந்தது. தெற்கு லெபனான்ல israel நடத்திய தாக்குதலே ஈரானும் இந்த போர்ல பங்கேற்க காரணமா அமைஞ்சது. ஹிஸ்புல்லா அமைப்புக்கு தொடர்ச்சி ஆதரவளித்து வருது ஈரான். லெபனான் ஈரானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருப்பதுல சந்தேகமே இல்லை. சீனா, ரஷ்யா ஆதரவு நாடான சீனாவும் ஈரானுக்கு தொடர்ச்சியா ஆதரவளித்து வருது. காசாவில் israel படைகள் செய்த நாசத்தையே மேற்காசியா முழுவதும் செய்ய இருக்காங்க என்று குற்றம் சாட்டியது சீனா. இஸ்ரேலை தீவிரமா எதிர்த்து வரும் நாடுகள்ல ஒன்றா சீனா இருக்குது. ஏமன், மத்திய கிழக்குல இருக்கும் முக்கிய சக்தியில ஒன்றான ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அமைப்பு ஏமன்ல இருந்து இயங்குது. ஹிஸ்புல்லா தலைவர் கொலைக்கு பிறகு இஸ்ரேலை தாக்கியது ஏமன். இதுக்கு பதிலடியா ஏமனில் இருந்த இரண்டு துறைமுகங்களை தாக்கியது israel. அந்த தாக்குதலுக்கு பிறகு மத்திய கிழக்குல எந்த நாடும் எங்களுக்கு வெகு தொலைவு இல்லை என எச்சரிக்கை விடுத்தது israel. முக்கியமா கத்தார் அதிபர் தமீம் பின் சமீபத்தில் ஈரான் அதிபர் மௌசத் சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் நிலைப்பாடு தான் என்ன? ஆம், போரின் ஆரம்பம் முதலே அமைதிக்காக குரல் கொடுத்து வருது இந்தியா. ஆனா எந்த நாட்டுக்கும் அமைப்புகளுக்கும் எதிராக கண்டனங்களை முன்வைக்கல. ஹிஸ்புல்லா israel இடையிலான தாக்குதல்கள் தீவிரமடைஞ்ச போது israel பிரதமரிடம் தொலைபேசியில் உரையாடிய பிரதமர் மோடி தீவிரவாதத்துக்கு நம் உலகத்துல இடமில்லை என பேசியிருந்தார். israel கூறும் அமைப்புகளுக்கு எதிரான தாக்குதல் என்ற கருத்தை ஏற்றுக்கொள்ளும் இந்தியா மனிதாபிமான அடிப்படையில பாதிக்கப்படும் மக்களுக்காகவும் பேசி வருது. வரலாற்று ரீதியா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடுகளை கொண்டிருந்தாலும் அரசியல் ரீதியாக இந்தியாவின் நலன் சார்ந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கும் நிலையிலேயே இந்தியா இருப்பதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கருதுறாங்க. மறுபக்கம் இந்தியாவுடன் நல்லுறவுல இருக்கும் ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவா இருப்பதனால முழுமையாக எந்த ஒரு அணிக்கும் ஆதரவளிக்காத நிலையை தொடர்ந்து இந்தியா. israel iran நாடுகள்ல இந்தியாவுக்கு மிக தேவையான கூட்டாளி israel தான் என்றாலும் இந்தியாவின் ஆதரவு அமைதிக்கு மட்டும்தான் இந்த நிலைப்பாட்டை தொடருது. இருதரப்பு உறவுகளையும் தக்க வைக்க நுணுக்கமான முடிவுகளை எடுத்து வருது இந்தியா. முக்கியமா இதுதான் இதர்களோட அரசியல். இஸ்ரேலை விடாமல் அமெரிக்கா ஆதரிப்பது ஏன் தெரியுமா? இப்படி ஒரு காரணம் இருக்கு. ஆம், ஹமாஸ்க்கு எதிராக பாலஸ்தீனத்தோட காசாவில போர் தொடங்குச்சு. லெபனான்ல ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்போடு மோதலாம் கூட இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்சு வருது. மேலும் நேற்றைய தினம் ஈரான்ல இருந்து israel மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு உதவ அதிபர் ஜோ பைடன் அமெரிக்க ராணுவத்துக்கு உத்தரவிட்டார். இப்படி இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவு தெரிவிப்பதன் பின்னணியில் உள்ள முக்கிய காரணம் வெளியாகிருக்கு. ஆம், israel என்பது பாலஸ்தீனம் மற்றும் லெபனானுடன் எல்லை பகிர்ந்து வருது. பாலஸ்தீனத்தோட காசாவை கைப்பற்றுவதில் israel மற்றும் காசாவில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு மோதல் நடந்தது. இந்த மோதல் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி போரா மாறியது. israel காசாவுக்குள் நுழைஞ்சு தாக்குதல் நடத்தி வருது. முக்கியமா இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பு லெபனானிலிருந்து இஸ்ரேலை தாக்கி வருது. ஹிஸ்புல்லாவுக்கு பேஜர் தாக்குதல், வாக்கி டாக்கி தாக்குதல், வான்வழி தாக்குதல், தொடர்ந்து தரைவழி தாக்குதலை israel பதிலடியாக கொடுத்து வருது. ஹிஸ்புல்லாவின் தலைவர் நஸ்ருல்லா உட்பட பல தளபதிகள் கொல்லப்பட்டாங்க. இதனால ஈரான் தற்போது நேரடியாக களமிறங்கி இருக்கு. இரண்டு நாளுக்கு முன்னாடி ஈரான் நூத்தி எண்பது முதல் இருநூறு ஏவுகணைகளை israel தலைநகர் டெல் அவிவ் நோக்கி ஏவி தாக்குதல் நடத்துச்சு. israel மீது ஈரான் தாக்குதல் நடத்தலாம் என அமெரிக்கா எச்சரித்த நிலையில அதே போல அட்டாக் நடந்திருக்கு. israel மீது தாக்கல் நடத்தினா மோசமான பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என அமெரிக்கா எச்சரித்தும் ஈரான் israel மீது தாக்கல் நடத்தியிருக்கு. இதனால கண் சிவந்த ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்க படைகள் ஈரானோட ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த உத்தரவிட்டார். இதன் மூலம் இஸ்ரேலுக்கு உதவியா அமெரிக்கா நிற்பது தெளிவா உள்ளது. இந்த நிலையில்தான் பலருக்கும் தற்போது அமெரிக்கா ஏன் இஸ்ரேலை விட்டுக் கொடுக்காம தொடர்ந்து ஆதரவளிச்சு வருது என்ற கேள்வி எழுது. அதன் பின்னணியில சில விஷயம் உள்ளது. அதாவது அமெரிக்காவில் வசிக்கும் யூதர்களும் அதிகாரத்தில் இருக்கும் யூதர்களும் தான், அதாவது அமெரிக்காவின் மொத்த மக்கள் தொகையில ரெண்டு சதவீத பேர் யூதர்களாக இருக்காங்க. அதாவது அதாவது ஏழு புள்ளி அஞ்சு மில்லியன், அதாவது எழுபத்தஞ்சு லட்சம் மக்கள் யூதர்களாக இருக்காங்க. அதாவது நூத்தி பதினெட்டாவது யுனைடெட் காங்கிரஸ்ல முப்பத்தி மூணு யூதர்கள் எம்பிகளாக இருக்காங்க. யுனைடெட் ஸ்டேட் காங்கிரஸ் என்பது அமெரிக்காவின் ஜெயின் மற்றும் அமெரிக்க பிரதிநிதிகளின் சபையை உள்ளடக்கியது. இதுல ஒன்பது யூதர்கள் செனட்டர்களாகவும் இருபத்தி ஆறு பேர் அமெரிக்க பிரதிநிதிகளின் சபை உறுப்பினர்களாகவும் இருக்காங்க. கடந்த முறை முப்பத்தி நாலு யூதர்கள் இதில் பொறுப்பு வகித்த நிலையில தற்போது எண்ணிக்கை ஒன்று குறைஞ்சிருக்கு. இந்த ஆண்டு இறுதியில அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த வேளையில யூதர்களின் ஓட்டுகளும் அந்த எம்பிக்களின் ஆதரவு என்பதும் கட்சிகளுக்கு வேண்டும். அந்த வகையில அமெரிக்காவில் குடியரசுக் கட்சி, ஜனநாயக கட்சி என்று எந்த வேட்பாளர்கள் அதிபரானாலும் யூதர்களின் நாடான இஸ்ரேலை பகைத்துக் கொள்வது இல்லை. இதனால காலங்காலமா அமெரிக்கா israel இடையான பந்தம் என்பது தொடர்ந்து வருது. அந்த வகையில நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கு. இதுல ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸ் போட்டியிடுறாரு. இதனால யூதர்களின் ஆதரவு பெறும் வகையில தற்போது அதிபர் இஸ்ரேலுக்கு உதவி செய்யும்படி அமெரிக்க படைகளுக்கு நேற்று உதவி செஞ்சது. மேலும் யூதர்களுக்கு தனி நாடு வேண்டும் என்ற கொள்கையை அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவளிச்சு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல israel தனி நாடா அறிவிக்கப்பட்ட போது அதனை அமெரிக்கா தான் முதல்ல ஆதரிச்சது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடந்த ஆறு நாள் போர்ல israel தனி ஆளா ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்ட எகிப்து சிரியாவை வீழ்த்தி இருந்தது. இதனால மேற்கு ஆசியாவில ரஷ்யாவின் ஆதிக்கத்தை முறியடிக்க இஸ்ரேலின் ஆதரவு தேவை என்று அமெரிக்கா உணர்ந்தது. இதுவும் அமெரிக்கா israel இடையான நீண்டகால பந்தத்துக்கு முக்கிய காரணம் என கூறப்படுது. இதனால இஸ்ரேலுக்கு தொடர்ந்து அமெரிக்க ராணுவ உதவிகளை தாராளமாக வழங்கி வருவது என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கியமா israel விஸ் ஈரான், யாருக்கு ராணுவ பலம் அதிகம், இரு நாடுகளிடம் உள்ள ஆயுதங்கள் எவ்வளவு ஒப்பீடு இதுதான். israel ஈரான் இடையே போர் பதட்டம் அதிகரிச்சிருக்கு. இதனால மத்திய கிழக்குல உச்சகட்ட பதட்டம் நிலவும் நிலையில israel ஈரான் இடையான ராணுவ பலம், இரு நாடுகளிடமும் எத்தனை ஆயுதங்கள் உள்ளது என்ற விவரத்தை பார்க்கலாம். மத்திய கிழக்குல உள்ள இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பல ஆண்டுகளா மோதல் போக்கு நீடிச்சு வருது. இதனிடையே பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக israel கடந்த ஆண்டு போர் தொடுத்தது. ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவா லெபனான் ஆதிக்கம் செலுத்தும் ஹிஸ்புல்லா அமைப்பு, ஏமன் நாட்டைச் சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சி குழு ஆகியவை ஈரானின் ஆதரவுடன் இஸ்ரேலோடு ஆயுத மோதலில் ஈடுபட்டது. முக்கியமா ஈரானின் கோபம் இதுதான். ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவா ஹிஸ்புல்லாவும் israel மீது தாக்குதல் நடத்தது. இதற்கு பதிலடியாக israel லெபனான் மீது வான்வழி தாக்குதலை நடத்தி வந்தது. இதனால மத்திய கிழக்குல உச்சக்கட்ட பதட்டம் நிலவி வரும் நிலையில கடந்த ஜூலை மாதம் இறுதியில ஈரான் அதிபரின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக தெஹ்ரான் சென்றிருந்த ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியை israel தனது உளவுப்படை மூலம் படுகொலை செஞ்சது. இது ஈரானுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்துச்சு. ஆனாலும் நேரடி தாக்குதலை ஈரான் நடத்தல. இந்த சூழல தான் ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறி வச்சு லெபனான் மீது மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை israel தொடங்குச்சு. கடந்த வாரம் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் நடந்த வான் தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டார். இந்த தாக்குதலில் நஸ்ருல்லாவுடன் இருந்த ஈரானின் மூத்த ராணுவ தளபதி அப்பாஸ் என்பவரும் கொல்லப்பட்டார். ராணுவ தளபதியின் உயிரிழப்புக்கு இஸ்ரேலை பழிவாங்குவோம் என்று ஈரான் அரசு பகிரங்கமாகவே அறிவிச்சது. இதுல ஏவுகணை தாக்குதல். இந்த நிலையில் தான் கடந்த ஒன்னாம் தேதி இரவு israel மீது ஈரான் சராமரியா ஏவுகணையில வீசி தாக்குச்சு. israel தலைநகர் டெல்லவில் மற்றும் ஜெருசலேம் உள்ளிட்ட முக்கிய நகரங்களை குறிவச்சு நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் வீசப்பட்டதா israel ராணுவம் தெரிவிச்சது. ஈரான் வீசிய ஏவுகணைகள்ல பெரும்பாலானவற்றை அமெரிக்க ராணுவத்தின் உதவியுடன் நடுவானிலேயே இடைமறிச்சு அழிச்சிட்டதா israel ராணுவம் தெரிவிச்சது. ஈரானின் இந்த நடவடிக்கையால கடும் கோபம் அடைஞ்சது israel. ஈரான் மிகப்பெரிய தவறை செய்துவிட்டது, இதற்கான விலையை அந்த நாடு கொடுக்கும் எனவும் israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்தார். ஈரானுக்கு தகுந்த பதிலடி கொடுப்போம் என இஸ்ரேலும் பதில் தாக்குதல் நடத்தினா விளைவுகள் மோசமா இருக்கும் என ஈரானும் பரஸ்பரம் மிரட்டல் விடுத்திருக்கு. இதனால இரு நாடுகளிடையே போர் பதற்றம் அதிகரிச்சிருக்கு. இஸ்ரேலுக்கு ஆதரவா அமெரிக்காவும் உள்ளது. இதனால மத்திய கிழக்குல பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே மோதல் அதிகரித்து வரும் நிலையில இரு நாடுகளின் ராணுவ பலம் பற்றி இங்க பார்க்கலாம். முக்கியமா israel வசம் உள்ள ஆயுதங்கள், அதாவது தொண்ணூறு புள்ளி நாற்பத்தி மூணு லட்சம் மக்கள் தொகை கொண்ட இஸ்ரேலின் ராணுவ வீரர்கள் எண்ணிக்கை மட்டும் ஒன்னு புள்ளி எழுபது லட்சம் ஆகும். அந்த நாடு எண்பத்தி நாலாயிரம் கோடி நிதி ஒதுக்குது. இஸ்ரேலிடம் உள்ள போர் விமானங்களோட எண்ணிக்கை இருநூத்தி நாற்பத்தி ஒன்னு ஆகும். பீரங்கிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ராக்கெட் லாஞ்சர்கள் நூத்தி ஐம்பது, போர்க்கப்பல்கள் அறுபத்தி ஏழு, நீர்மூழ்கி கப்பல்கள் அஞ்சு, ரொந்து கப்பல்கள் நாற்பத்தஞ்சு. இதெல்லாம் இஸ்ரேலிடம் உள்ளது. ஈரான் வசம் உள்ள ஆயுதங்கள். ஈரான் எடுத்துக்கொண்டா அந்த நாட்டின் மக்கள் தொகை எட்டு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ஆகும். ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை ஆறு புள்ளி பத்து லட்சம். ராணுவத்திற்கு ஒதுக்கும் தொகை ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி. நூத்தி எண்பத்தி ஆறு போர் விமானங்கள் உள்ளது. பீரங்கிகள் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபதும், ராக்கெட் லாஞ்சர்கள் எழுநூத்தி எழுபத்தஞ்சும், போர்க்கப்பல்கள் நூத்தி ஒன்னும், நீர்மூழ்கி கப்பல்கள் பத்தொன்பதும் உள்ளது. ரொந்து கப்பல்கள் இருபத்தொன்னு உள்ளது. எண்ணிக்கையின் அடிப்படையில இஸ்ரேலை விட ஈரான் அதிக ஆயுதங்கள், ராணுவ வீரர்களை கொண்டிருந்தாலும் இஸ்ரேலிடம் அதிநவீன தொழில்நுட்பங்கள் உள்ளது. அது மட்டுமின்றி அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளின் ஆதரவும் இஸ்ரேலுக்கு உள்ளது.